நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே 21, 2025 கடகராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கடகராசிக்கு உங்களுடைய ராசிநாதனாகிய சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது சந்திராஷ்டம அமைப்போடு மேற்கொண்டு ராகுவோடு சேரக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு குழப்பமான ஒரு நாளை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை தீர ஆராய்ச்சதுக்கப்புறம் எடுங்க. ஏன்னா இன்றைக்கி நம்மளுடைய மனசு ஒரு நிலையில்லாத அமைப்பில் எல்லா வகையிலுமே குழப்பத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல்கள் கடகராசிக்கு ஏற்படும். அதே நேரத்தில் உங்கள் ராசியிலேயே நீச்ச செவ்வாய் இருக்கிறது அப்படிங்கிறது சில விஷயங்களில் நம்மளால் தெளிவான முடிவெடுக்க முடியாது அப்படிங்கிறத ஏற்படுத்துது. 8ஆம் இடம் அப்படிங்கிறது தொலைதூர தேசம், பயணம், மிக உயரமான இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். ஸோ அதனால் அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்றைக்கி சில அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் நடந்தாலுமே ஆரோக்கியத்தில் சில சில குறைபாடுகள் வரதான் செய்யும். குறிப்பாக கும்பம் அப்படிங்கிறது சனியினுடைய ஜல காற்று ராசி அப்படிங்கிறதுனால காற்று சம்மந்தப்பட்ட நோய்கள் ஆல்ரெடி இருந்துச்சு அப்படின்னா அதை மேற்கொண்டு பாதிக்கக்கூடிய வாத அமைப்பில் இருக்கக்கூடிய நோய்கள்லாம் பாதிக்கும். குறிப்பாக ஆரோக்கியத்தில் இன்றைக்கி கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். 9ஆம் இடத்துல ஒரு சுக்கிர கிரகன், அதாவது உச்சம் பெற்று சனியோடு சேர்ந்திருக்குது அப்படிங்கிறது தந்தையின் மூலமாக தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் வரப்போகுது. சரிங்களா? சனியின் காரகத்துவ தொழில்களில் உங்களுக்கு படிப்படியான வளர்ச்சிகளுமே இன்றைக்கி ஏற்படும். தொழிலாளர்கள் உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடப்பாங்க. அவர்களின் மூலமாக நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்னும் சில கடகராசிக்காரங்களுக்கு நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுபமான ஒரு நாளாக இன்றைக்கி நிச்சயமாக அமையும். நன்றி.